ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ராஜகிரகமாகிய சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற தகவலை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ராஜபோகத்துடன் இருக்க விரும்புவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்கு சூரிய பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலேயுமே அதிக வேகம் காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த அனைத்து விஷயத்திலுமே ரொம்பவும் பலனையும் உடனே எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இந்த சிம்ம ராசிக்காரங்க திகழ்வாங்க. பின்னால் இருந்துக்கிட்டு குறை கூறுறது இவங்களுக்கும் பிடிக்கவே பிடிக்காத விஷயத்தில் ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட இருந்துக்கிட்டு துரோகம் செஞ்சவங்களை இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அவங்களோட வாழ்க்கையிலிருந்தே அவங்கள தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா துரோகம், குறை கூறுறது இது சிம்ம ராசிக்காரங்கிட்ட ஆகவே ஆகாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கு ரெண்டாம் இடமான தனம் குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான். இதன் மூலம் இவங்களுக்கு பணத்துக்கு குறைவு இருக்குமான்னு பார்த்தா இருக்காதுங்க. ஆனாலும் கையில் தங்காதபடி இவங்க ஏதாவது செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. புதன் பேச்சுக்கு அதிபதிங்கிறதுனால யோசித்த அந்த நிமிஷமே இவங்க யோசித்த வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த விஷயத்தில் யார் சொன்னாலும் எதுக்கு நான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத யோசிக்காமல் அந்த செயல்லேருந்து பின் வாங்கவே மாட்டாங்க. அவங்க நினச்ச காரியத்தை செய்து முடிக்காமல் விட மாட்டாங்க அப்படின்னே சொல்லாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு படித்த படிப்புக்கும் இவங்க செஞ்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா அந்த வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க வந்துட்டு படித்த படிப்புக்கான வேலை செய்யவே மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இவங்களுக்கு சிலரை வச்சு வேலை வாங்குறது தான் பிடிக்கும். அதாவது ஏதாவது தொழில் அமைச்சு 4 பேர் அதில் வேலை சேர்த்தி வேலை வாங்குறது தான் இவங்களுக்கு பிடிக்குமே ஒழிஞ்சு மற்றவங்க கிட்ட போய் இவங்க வேலை செய்கிற மாதிரியான குணம் இவங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. அதன் மூலம் இவங்க சுய தொழில் இந்த மாதிரி ஏதாவது தொழில் எடுத்து செஞ்சாங்களா இவங்களது வாழ்க்கையுமே சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் பெயர், பணம், புகழ் இது எல்லாமே கிடைக்கும் ஒரு துறையை தேர்ந்தெடுத்தால் இவங்களுக்கு அதில் வந்துட்டு ரொம்பவும் சாதகமான பலன் கிடைக்குங்க. கிடைக்கும் வரை காத்திருந்து அந்த தொழிலை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேலும் வந்துட்டு இவங்க ஒரு வேலைக்கு போனால் கூட பதவி முன்னேற்றத்திற்கு எப்படி இப்போ என்ன செஞ்சால் கிடைக்குங்கிற மாதிரியான செயல்பட்டு தான் இவங்க வேலையவே செய்வாங்க. அதாவது இவங்களுக்கு ஒரு உயர் பதவியில் இருக்கிறது ரொம்பவும் பிடிக்கும். அந்த மாதிரியான வேலைக்கு சொன்னால் டக்குன்னு சேர்ந்துருவாங்க. சிவனோட அம்சமாக தான் நாம் சூரியனை பார்க்குறோங்க. சூரியன் நெருப்பு குழம்பா கொதிக்கும் ஒரு கிரகம். இந்த கிரகம் வந்துட்டு பூலோகத்தில் சூரியனுக்கு நிகராக ஒரு தலம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அது வந்துட்டு திருவண்ணாமலை தான். நம்ம திருவண்ணாமலையே அக்னித்தலம் அப்படின்னும் இன்னொரு பேர் சொல்லுவோம். உங்களது வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற தொழிலில் தடைகள் ஏற்படின் உங்களது வாழ்க்கை கொஞ்சம் சிரமத்துக்கு உள்ளாகும் வகையில் இருந்தாலும் நீங்கள் வழிபட வேண்டிய இறைவன் சிவபெருமான் தாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை சென்று சிவபெருமான் தரிசனம் பெற்று வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாறும். உங்களது தொழிலில் குடும்பத்தில் ஏற்படும் அனைத்து தடைகளுமே உடத்தெரிய உங்களுக்கு சிவபெருமான் உறுதுணையாக இருப்பார். ராஜ கிரகமாகிய சூரியன் அதிபதியாக கொண்ட உங்களுக்கு கட்டாயம் சிவனது அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் அண்ணாமலையாருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. திருவண்ணாமலையின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். உங்களது தொழில் குடும்பத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுமே தீர அண்ணாமலையார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எவ்வளோ சிறப்பாக அமைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல சிம்மம் ராசியில் உள்ள மகம் நட்சத்திரக்காரர்களுக்கான இந்த மாத பலன். நாணத்தோடு பிறந்த இவங்களுக்கு மற்றவங்கள தலைமை தாங்கி வழிநடத்தும் ஆற்றல் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்குங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால இதுவரைக்கும் உங்களது குடும்பத்தில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துருங்க. மேலும் உங்களது வரவில் நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் எப்படி நம்ம ஈடுகட்ட போகிறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனக்குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கிறதுனால வரவில் இருந்த தடைகள் விலகி உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையில் ரொம்பவும் மன சஞ்சலத்தில் ஆளாகின உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நிறைவேற்றுவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குருவின் பார்வைகள் 2, 4, 6ஆம் இடத்துல உண்டாகிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவோ நெருக்கடி, மன கஷ்டம், வருத்தம் எல்லாமே இருந்திருக்கும் இல்லையாம, அது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலக ஓட ஆரம்பிக்க போகுதுங்க இந்த மாதத்தில். சுருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து எதிர்பார்ப்புகளுமே பூர்த்தியாகுவதற்காக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களது செல்வாக்கு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் உயர்ந்து காணப்படும். 7ஆம் இடத்துல சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஏதாவது உடல்நல கோளாறு இருந்தால் கூட படிப்படியாக குறைந்து மருத்துவ செலவுகள் குறைந்து உங்களது உடல்நிலை அப்படிங்கிறது சீராக இருக்கும். கூட்டு தொழிலில் ஏற்பட்டிருந்த அனைத்து தடைகளும் விலகி உங்களது கூட்டாளியுடன் இனிமையான நாட்களை கழிப்பதற்காக சிறந்த வாய்ப்புகள் வந்து சேருங்க. தைரியமாக நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செயல்பட்டு தொடங்கினா பலன்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. அஷ்டம ஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறதுனால எந்த ஒரு செயலுக்குமே நீங்கள் வந்துட்டு டக்குன்னு யோசிக்காமல் முடிவெடுக்கக்கூடாதுங்க. எல்லா செயலுமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயலையுமே எடுத்து செய்யலான்னு யோசிக்கக்கூடாது. எந்த தொழிலை நமக்கு திறம்பட செஞ்சால் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத யோசித்து சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு இதுவரை இருந்த பண கஷ்டங்கள் தீர்வதற்காக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ரொம்பவும் நல்ல வாய்ப்புகள் அமைச்சுக்கலாம். அடுத்து சிம்மம் ராசியில் உள்ள பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத பலன். ஒளி போல பிரகாசிக்கும் ஆற்றலோட பிறந்த உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் நன்மையான மாதமாக இருக்குங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையை வழங்கிட காத்துட்ருக்கார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் நிறைவேறாத உங்களது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும், விருப்பம் அப்படிங்கிறது நிறைவேறுங்க. இது வரைக்கும் தொழிலில் முன்னேற்றம் காணாமல் இருந்த தொழில் எல்லாமே நல்லா முன்னேற்றத்தோட வரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உங்களோட பொருளாதார நிலை அப்படிங்கிறது முன்பு இருந்ததை விட இப்போ உயர்ந்து காணப்படுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே இந்த சிம்மம் ராசியில் இருக்கவங்களுக்கு புதிய சொத்து சேரும் வாய்ப்புமே கிடைக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் விரய ஸ்தானத்தில் குரு ஜீவன ஸ்தானத்திலையும் ராகு அஷ்டம ஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறதுனால உங்களோட உத்தியோகத்தில் இருக்காங்க இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் உங்களது சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு அமையும். மேலும் உங்களது குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. நெருக்கடி அப்படிங்கிறது விலகி உங்களுக்கு இன்பமான நாட்களாக அமையுங்க. இதுவரைக்கும் வழக்கு விவகாரம் ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த அனைத்து நெருக்கடிகளுமே விலகி செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியுங்க இந்த மாதம் உங்களால். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் கேந்திர பலன் பெறதுனால உங்களது செயல் அப்படிங்கிறது வேகமாக இருக்கும். இதன் மூலம் வந்துட்டு உங்களது தொழில் மீது அக்கறையும் காட்டுறது ரொம்ப அவசியங்க. விவசாயிகளுக்கு வந்து செழிப்பான நாட்களாக அமைவதற்கு இந்த மாதம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, நினைத்ததை சாதிக்கும் சக்தி மிக்க இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்பட்டால் சிறப்பான மாதமாக அமையுங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் விரய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள் வரும் வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஈடுபடும் எந்த ஒரு செயலையுமே கொஞ்சம் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்குங்க. நேரத்திற்கேற்ற உணவு உறக்கம் இல்லாமல் போகும் வாய்ப்பு இருக்கிறதுனால உடல்நிலையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அரசு பணியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி வரும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது பணியில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே தொழில் விஷயத்தில் கொஞ்சம் சங்கடம் வரும் வாய்ப்பு இருக்கிறதுனால அனைவருமே கண்மூடித்தனமாக நம்புறதை முதல்ல நிறுத்துங்க. உங்களது தொழிலில் எல்லாம் சரியாக நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக கவனிக்கணுங்க. முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது அனைத்து செயலையுமே உங்களுக்கு தேவைப்படுற ஒன்றா இருக்குது.
உங்களோட ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் வந்துட்டு சஞ்சாரம் செய்கிறதுனால வந்து பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது விலகுங்க. ஆனால் தொழில் விஷயத்தில் நீங்கள் எப்படி இருந்தாலும் கவனமாக தாங்க இருக்கணும். நெருக்கடி விலகிறதுனால உங்களுக்கு தொழில் வந்துட்டு சிறப்பாக அமையும், முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். மேலும் வந்துட்டு உங்களது கூட்டாளிகளை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினா பலன்கள் சிறப்பாக அமையுங்க. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களது தடைகள் அனைத்துமே விலகி இன்பமான நாட்களாக மாறும் இந்த மாதம். மேலும் அண்ணாமலையாரை தொடர்ந்து வழிபட்டு உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.